SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு மகா பிரதோஷம். இந்த மகா பிரதோஷம் மார்கழி மாசத்துல வர்றது மிகவும் விசேஷம். ஸோ இன்னைக்கு அதனுடைய 12 ராசிக்கான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு பிறகு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் காத்திருக்கிறது. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் சந்திரன் சுக்கிரன் மற்றும் புதனுடன் சேர்ந்து விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி அன்பர்கள் இன்றைய நாளில் எல்லா விஷயத்திலையுமே சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவி உறவும் சுமூகமாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். மகா பிரதோஷமான இன்று நரசிம்மரை வழிபாடு செய்வோம். ரிஷபராசி அன்பர்கள், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரன் புதன் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் தீரும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு இல்லங்களில் திருமணங்கள் நிச்சயிப்பது மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இவர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. புதன்கிழமை ஆன்ற பிரதோஷ நாளில் இன்று நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று ராசியில் குரு பகவானும் 6ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் புதன் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மிதுன ராசி நேயர்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி நண்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகளும் மாறும். ராசிநாதன் சந்திரன் நீச்சமாக இருப்பது இன்று ஒரு சிலருக்கு மனதில் குழப்பங்கள் வந்து போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று வீடு வாங்குவது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மகா பிரதோஷ நாளில் சூரியனின் சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு மனதில் சந்தோஷத்தை தரும். பிள்ளைகளால் நல்ல லாபங்கள் ஏற்படும். புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவும் சுமூகமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் அனுகூலமாக இருப்பார். வேலை விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் உண்டு.
துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்கள் மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மகா பிரதோஷமான இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நரசிம்மரையும் மற்றும் சித்திரை விசாக நட்சத்திரக்காரர்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடை செய்யலாம். நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பது, நீச்சம் பெற்றிருப்பது சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். சுக்கிரன், சந்திரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு காத்திருக்கிறது. இன்றைய நாளில் மனக்குழப்பங்கள் தீர விருச்சிக ராசி அன்பர்கள் புதன்கிழமையாக கருடனுக்கு தீபம் ஏற்றலாம். குருச்சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்று வியாபாரிகளுக்கு நல்ல அமோகமான நாளாக காத்திருக்கிறது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மன வருத்தம் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்களும் நிறைவேறும். பல நாட்களாகவே இருந்து வந்த மன பாரங்கள் குறையும். இன்றைய தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது வியாபாரத்தில் நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பிள்ளைகளால் இன்று மன நிறைவும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்களும் மன துயரங்களும் குடும்ப விஷயமாக தீரும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு சில சிக்கல்கள் தீரும். உங்கள் பிள்ளைகளால் இன்று இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் மாற வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக இருப்பார். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்களும் குறையும். இன்று வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் சற்று தொய்வு நிலை ஏற்படும். சந்திரன் இவர்களுக்கு இன்று அஷ்டமத்தில் இருப்பதனால் அரிசி தானம் செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் சந்திரன் சூரியன் கிரக சேர்க்கை இருந்தால் அது பலமா பலவீனமா?
எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ அந்த சந்திரன் சூரியன் சேர்க்கை அது அமாவாசை திதி இல்லாட்டாலுமே ஒரு சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் அந்த மாதிரியான ஒரு சேர்க்கை இருக்கும். அமாவாசைக்கு மொதல் நாள் இருக்கலாம், அமாவாசை அன்னைக்கு இருக்கலாம், அமாவாசைக்கு மறுநாளும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சேர்க்கை இருக்கும் பொழுது ஒரு சில இடங்கள்ல அது பலம். இப்போ மேஷ ராசி எடுத்துட்டேன்னா சூரியன் வந்து அங்கே உச்ச பலம் பெற்றிருப்பாரு. ஸோ சந்திரனும் சேர்ந்திருக்கார். அது கிருத்திகா நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் கிருத்திகையில இருக்கு, சந்திரனும் கிருத்திகையிலேயே இருக்கு அப்படின்னா கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு அன்னைக்கு பலமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சந்திரன் சூரியனினுடைய சேர்க்கை ஒரு அமாவாசை திதியில பிறக்கும் பொழுது அது கடகத்திலேயும் சிம்மத்திலேயும் இருந்தால் பலவீனம். மற்ற இடங்கள்ல அது எந்த நட்சத்திரத்தின் காலில் இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து. நட்சத்திர கால் நன்றாக அமைந்துருச்சு. ஓம் சிம்ம ராசியில எடுத்துட்டேன்னா சந்திரனும் சூரியனும் மகா நட்சத்திரத்துல இருக்கா அப்படிங்கிறச்சே அவளுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும். ஏன்னா கேதுவின் சாரம் கொண்டது. இப்போ தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவளுக்கெல்லாம் வரத்துக்கு, அலர்ஜி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி தான் நம்ம அந்த சேர்க்கையினுடைய பலத்தை பார்க்க வேண்டும். பலவீனமும் அதே போலதான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.